ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நான் what if நாளைக்கு இந்தியாவில் ஒரு புது ரூல் ஒன்று பாஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே. என்ன ரூல் அப்படின்னா, நாளையிலிருந்து இந்தியாவில் என்னென்ன ரிலீஜன்லாம் இருக்கோ, என்னென்ன மதங்கள்லாம் இருக்கோ, ஹிந்துசம், முஸ்லீமு, கிறிஸ்டினு, புத்திசமு, இவ்வளோ மதம் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் சொல்கிற மதத்தை தான் நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், நாங்கள் சொல்கிற கடவுளை தான் நீங்கள் எல்லாருமே கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் பாஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட இந்தியாவே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு புரட்சிகள்லாம் வெடிச்சு போராட்டங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரத்த பூமியாக மாறிடும் இல்லைங்களா? இதே மாதிரி சம்பவம் நான் what if ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எஜிப்டில் உண்மையாலுமே நடந்திருக்குன்னு சொன்னால் அப்படி இருக்கும்? கேட்கறதுக்கு ஒரு மாதிரி எப்படி அப்படி எப்படிடா கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டியதா சொல்லலாமா? ஆமாம், நிகழ்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராணி, ஒரு குயின். அவங்க பேர் Nefertiti. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ராணியை பற்றி இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, அதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் காரணம். அது கூட சேர்த்து இவங்களோட பாடி, அந்த பொதுவாக தெரியும் இல்லைங்களா, அந்த எஜிப்டியன்ஸ் எல்லாம் வந்துட்டு பாடியை ப்ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க, கல்லறையெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு, அது வந்து ரொம்ப நாளாக வந்து கிடைக்காமயே இருந்துச்சு. இது ஒரு டைமில் கிடைச்சது. இன்ஃபேக்ட் கிடைச்சதுக்கப்புறம் கூட வந்து இது அவங்களா இல்லை அவங்க இல்லையான்னு சொல்லிட்டு நிறையா டிபேட்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலி இன்னைக்கு இந்த ஒரு குயின் Nefertiti அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க யார், அவங்க எப்படி வந்தாங்க, ஸோ ஏன் வந்து இவ்வளோ பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோன்றதை பற்றி ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? So for first time Egyptian வரலாறு பற்றி பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சுமார் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பிசிக்கள் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆமன் ஹோடெப் மூன்று அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ராஜா ஈஜிப்டை வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட ஆட்சியில் வந்துட்டு ரொம்ப ஓரளவுக்கு செழிப்பாக தான் போயிட்டு இருந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு நிறையா பசங்கள் இருந்திருக்காங்க. அப்படி இருந்தாலுமே அந்த ராஜா யாரோ ஒருத்தர் தான் வந்துட்டு அவரோட அடுத்த வாரிசாக வந்து செலக்ட் பண்ணுவாங்க. வாரிசு வாரிசு படத்தில் வர மாதிரி. அப்படி இருக்கும்போது அமன் ஹோடெப் த்ரீ யாரை செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமன் ஹோடெப் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிறுவனை வந்து செலக்ட் பண்ணி, டேய் முத்து நீ தான்டா அடுத்து அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த பையனை வந்து செலக்ட் பண்ணுற. அப்படி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சும்மா எடுத்தோடனே ராஜா ஆகிட முடியாதுல்ல, சில பல ட்ரைனிங் கொடுக்கணும், அந்த வியூகம்லாம் கற்றுக் கொடுக்கணும், நிறையா படிக்கணும், நிறையா வந்துட்டு அந்த போர் கலைகள்லாம் வந்துட்டு கற்றுக்கணும்னு சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ட்ரைனிங்காக அவரோட அரசபையில் இருந்த ஒரு ராஜகுரு, அவர் பேர் வந்து ஐ அப்படின்றாங்க. ஐயா என்ன ஐ அப்படின்னா அப்படிதான் சொல்கிறாங்க. ஸோ I அப்படி சொல்லப்படக்கூடிய ஒரு ராஜகுரு கிட்ட தான் பையனை வந்து அமுச்சு விட்றாரு. போ, நீ வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வா, படிச்சுட்டு வா, தேர்ந்து வா, அப்புறமா நான் வந்து உன்னை அரசனாகிறேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாரு. அந்த ஆமன் ஹோட்டெப் ஃபோரும் வந்து ஓகே டாடி அப்படின்னு சொல்லிட்டு ஐ கூட போய் அந்த போர் பயிற்சிகள் அப்புறம் என்னென்ன படிக்கணும் அதெல்லாம் வந்துட்டு சாஸ்திரங்கள்லாம் படிச்சுட்டு ஒரு மாதிரி அந்த ட்ரைனிங்ல இருக்கு. அப்படி இப்போ அந்த ட்ரைனிங்ல இருக்கும்போது தான் ஒரு பொண்ணு Nefertiti அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணை வந்து இந்த ஆமன்ஹோட்டெப் ஃபோர் வந்துட்டு பார்க்குறாரு, மீட் பண்றாரு. பார்த்ததுமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுது, நல்லா பேசியெல்லாம் பழக ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகே, இந்த இடத்துல நான் ஒரு சின்ன பாஸ் விட்டுட்டு இந்த Nefertiti யாரு அப்படின்றத வந்துட்டு நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அவங்க யாரு அப்படின்றதுக்கு வந்துட்டு மூணு விதமான ஒரு பாசிபிலிட்டி சொல்றாங்க. ஏன்னா கரெக்டாக தெரியல, இவங்க தான் அவங்களான்னு ப்ரா ப்ராப்பராக தெரியல. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐன்னு ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அந்த ராஜகுரு, அவருடைய மகள் தான் இந்த நெஃபர்டிட்டின்னு சொல்றாங்க. இந்த ராஜகுரு தான் சின்ஸ் அந்த ஒரு குயின், ஒரு பிரின்சஸ், பிரின்சஸ் ஆக முடியாது, ஓகே, ஒரு குயினோட அந்த அந்தஸ்தை வந்து என் மகள் பெறணும் அப்படின்றதுக்காக ஆமன் ஹோட்டெப் அந்த ஃபோர் கூட வந்து பழக விட்டு லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கதைகள் போயிட்டு இருக்கு. இது வந்துட்டு ஒரு பாசிபிலிட்டி. செகண்ட் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த இவர் இருக்கார் பார்த்தீங்களா ஆமன் ஹோட்டெப் ஃபோர், அவருடைய கசினு. எப்படி இவர் போயிட்டு இந்த மாதிரி ராஜ பயிற்சியெல்லாம் ஈடுபடுற அந்த கற்றுக்கு போனாரோ அதே மாதிரி அவங்களும் வந்துட்டு அந்த பயிற்சியெல்லாம் கற்றுக்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாசிபிலிட்டி சொல்கிறாங்க. மூணாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இன்னொரு நாட்டோடைய இளவரசி, ஒரு பிரின்சஸ். அவங்களோட ஒரிஜினல் பேரை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ தடு கீப்பா, சொல்கிறது தப்புனா மன்னிச்சுக்கோங்க, பட் டிஏ டடு கீப்பா அப்படிதான் சொல்ல முடியுது அந்த பேரை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பேர் கொண்ட ஒருத்தங்க தான் அவங்க. சின்ஸ் அவங்க வந்து அவங்க நாட்டிலேருந்து வந்து இங்கே பயிற்சி மேற்கொண்டதுனால இவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க ராணிலாம் ஆனதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நெஃபர்டிட்டின்னு பேரை மாற்றி விட்டாங்கன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இது இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து இந்த பாயிண்ட் அந்த ப்ரூவ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, Nefertiti அப்படின்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா, பியூட்டிஃபுல் உமன் ஹேஸ் கம் அப்படின்னு, அதாவது ஒரு அழகான ஒரு பெண் வந்து வந்துட்டா அப்படின்ற மாதிரி அர்த்தமா. ஸோ அதனால இவங்க வந்துட்டு வெளியூர்லேருந்து இன்னொரு நாட்டோடைய பிரின்சஸாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனிவேஸ், இதுதான் வந்துட்டு அவங்கள பற்றின ஒரு சின்ன ஒரு குறும் ஹிஸ்ட்ரி. ஸோ இப்போது அமன்ஹோட்டெப் ஃபோருக்கும் இவங்களுக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்குது. டெய்லியும் பாடம்லாம் படிக்கிறாங்க, அந்த சண்டைகள்லாம் வந்து கற்றுக்கிறாங்க. கற்று முடிச்சதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் அந்த நட்பு வந்து கொஞ்சம் நெருங்கி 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 காதலாக மாறிடுது. மாறினதுக்கப்புறம் ஒரு டைம் அந்த ஒரு ஏஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த ஏஜில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு இந்த அந்த ப பயிற்சியெல்லாம் முடிச்சிட்டாரு, இவரும் கிட்டத்தட்ட ரெடி தான் ராஜா ஆகிறதுக்கு. இப்போது போயிட்டு தான் அப்பா கிட்ட அமன்ஹோட்டெப் த்ரீட்ட சொல்கிறாரு, ரெடி I am ready, நான் வந்து ராஜா ஆகிடுறேன் அப்படின்னு சொன்னேன்னா, சரிடா அவனுக்கு ஒரு பொண்ணெல்லாம் பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கணுமே, அதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்லாம் பார்த்து கேட்கும்போது, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, நானே ஒரு பொண்ணை பார்த்துறேன்னு சொல்லிட்டு இவங்க Nefertiti கூட்டு போயிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ராஜாவுக்கு ஒரே ஷாக்கு. ஏன் அப்படின்னா, Nefertiti ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது எப்பட்றா நீ ஒரு ராஜா, ஒரு ராஜாடா நீ, ஒரு பிரின்ஸ் நீ, உன்னை எப்பட்றா ஒரு சாதாரண பொண்ணுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க அப்பா வந்து காண்டாயிடுறாரு. அந்த காண்டுனால என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு ராஜ பதவி தராம நீ வந்து மேரேஜ் பண்ணிக்கோ, ஆனால் நான் உன்னை வந்து ராஜா ஆக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம ஏமனோட்டெப் ஏமனோட்டெப் ஃபோரும் வந்துட்டு சரி ஓகே நீ ராஜா கூட நான் வேணா, நான் வந்து மேரேஜ் பண்ணி வச்சிருன்னு சொல்லிட்டு கல்யாணமும் பண்ணி வச்சிடறாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, பாகுபலி மாதிரி கொஞ்சம் இருக்கோ, சரி ஓகே. அப்படி லைஃப் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் குழந்தையெல்லாம் பிறகுது. ஸோ பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக லைஃப் போயிட்டு இருக்கு. இந்த டைமில் தான் ஆமன் ஹோட்டெப் த்ரீ வந்து இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் முன்னாடி சொன்ன மாதிரியே ஆமன் ஹோட்டெப் ஃபோர் வந்து பதவிக்கு வந்துடுறாரு.
அதுக்கப்புறம் பதவிக்கு வந்ததுக்கப்புறமும் ஆட்சி வந்து போயிட்டே இருக்கு. ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஆட்சின்னு சொல்லலாம். மக்கள்லாம் ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போது சின்ஸ் அவர் ஆட்சிக்கு வந்ததுனால நெஃபர்டிட்டி அவங்களும் வந்து கிட்டத்தட்ட குயினாக மாறிடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சேர்ந்து எகிப்டை நல்லா வந்துட்டு, நல்லான்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஆட்சி பண்ணிட்டு சொல்லலாம். கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பிசிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு பிசி வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமா. ஸோ அவ்வளோ ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி ஆட்சி பண்ணிட்டு வராங்க. ஓகே, ஏன்னா எல்லாமே ஸ்மூத்தாக தானே போகுது, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு மேஜர் பிரச்சனையும் வர ஆரம்பிக்குது. நெஃபர்டிட்டி இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்க ரொம்ப இந்த ஒரு சூரிய கடவுள் மேலே வந்து ரொம்ப வந்து ஒரு பக்தி கொண்ட ஒரு ஒரு பெண். ஸோ சூரிய கடவுள் பேர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஏட்டன். அவங்க அவங்களோட அந்த இதில் வந்துட்டு இதுபடி ஏட்டன்னு சொல்கிறாங்க சூரிய பகவானை. ஸோ அப்படி ஏட்டனோட ஒரு பயங்கரமான ஒரு வர்ஷிப்பரான், ரொம்ப வந்துட்டு அவங்கள ரொம்ப டிவோட்டி, பயங்கரமான டிவோட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய அந்த ஒரு டிவோட்டி அந்த ஒரு விஷயத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஆமனோடெப் ஃபோருக்கும் வந்து கடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ பேசிக்காக இப்போ ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு சூரியனை வழிபடுற, சூரிய கடவுளை வழிபடுற ஒரு பயங்கரமான ஒரு டிவோட்டிஸ், ஒரு பக்தர்கள் இப்படி வந்து மாற்றி விட்டாங்க. இது வந்து ப்ராசஸ் ஃபைலில் போயிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு கோயில்லாம் கட்டப்படுது. யாருக்குன்னா நம்ம நெஃபர்டிட்டிக்கு. அது பேர் வந்து கெம் பாட்டன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற ஒரு பேரில் ஒரு கோயில்லாம் ஒரு பேலஸ் மாதிரி கட்டப்படுது இவங்களுக்கு. நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஃபோட்டோஸு ஸ்கல்ப்சர்ஸ்லாம் கட்டுறாங்க. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து இவங்க யார் ஆமனோடெப் ஃபோரும் அப்புறம் வந்து நெஃபர்டிட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப அந்யூன்யமாக இருக்கிற மாதிரிலாம் வந்துட்டு நிறையா படை படங்கள்லாம் வரையப்படுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களும் சொல்கிறாங்க. அதாவது நிஜத்தில் நெஃபர்டிட்டி வந்துட்டு அவ்வளோ அழகாலாம் இருக்க மாட்டாங்களாம். ஓகே, ஓரளவுக்கு இருப்பேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் வரையப்படுற படங்கள்ல எல்லாமே வந்துட்டு தான் ஒய்ஃபு பார்க்கறதுக்கு பேரழகி மாதிரி இருக்கணும் அப்படின்றக்கோசரம் சில பல அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி சரி பண்ணி படங்களில் வந்துட்டு பெயிண்டிங்ஸ்லாம் ரொம்ப அழகாகவே வந்துட்டு அவங்க வந்து வரைவாங்களாம். சேம் வித் சிலைகள் ஆல்சோ. இதுக்கப்புறம் நிறையா தடவை நிறைய இடத்துல வந்து நெஃபர்டிட்டியோட சிலை வந்து ஒன்று கிடச்சிருக்கும். இந்த நீங்கள் பேக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஃபோட்டோவாக நான் போடுறேன். ஸோ இந்த ஒரு ஸ்டாச்சு கூட வந்து ஒரு சிலை கூட வந்துட்டு எக்ஸாக்டாக இது நெஃபர்டிட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் நெஃபர்டிட்டி தான். ஆனால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணப்பட்ட ஒரு நெஃபர்டிட்டின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த சிலையிலேயே இருக்குது. இது ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு மிஸ்ட்ரி இருக்குது. அவங்க கண்ணு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுடைய லெஃப்ட் சைடு கண்ணுன்னு நினைக்கிறேன், அதில் வந்து கருவளையம் வந்து இருக்காது. அதாவது ரொம்ப ஒயிட்டாக விட்டுருப்பாங்க. அது ஏன்றது நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போது கதையை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பொண்ணு பிறந்துருது நெஃபர்டிட்டிக்கு. கிட்டத்தட்ட ஒரு பையனும் பிறந்துடுறா. அப்படி ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் மெயின் வனையே வருது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் அந்த ரொம்ப அந்த சூரிய கடவுள்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர் ஃபுல்லாக அந்த நாடு ஃபுல்லாக வந்துட்டு பரப்ப ஆரம்பிக்குது. இதன் விளைவாக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இருக்கிற எல்லா மதங்கள் எல்லா ரிலீஜனு எல்லாத்தையும் ஓரங்கட்டு நீங்கள் எல்லாரும் வந்துட்டு சூரியனை தான் கும்பிடணும், இவரை தான் கும்பிடணும், அதாவது ஏட்டன் அவரை தான் கும்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு பெ- ஒரு புது ஒரு ரூலே வந்துட்டு பாஸ் பண்ணிடுறாங்க. இதனால வந்துட்டு ஃபுல்லாக எகிப்து ஃபுல்லாக நிறையா வந்துட்டு கிளர்ச்சி வெடிக்குது, போராட்டம் பண்ணுறாங்க. யாரெல்லாம் அகைன்ஸ்டாக இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்துட்டு அடிச்சு சாவடிக்கிறது, கொல்றதுன்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மாதிரி கன்னிங்கான ஒரு ஆட்சி வந்து போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் இப்போ ஏட்டன் ஏட்டன் தான் அந்த நான் சொன்னேன் இல்லையா சன் காடுன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு முன்னாடி ஏமென் அப்படின்னு சொல்லப்படுறவங்க தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு வணங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் இவருக்கே வந்துட்டு ஏமன் ஹோட்டேப்னு சொல்லிட்டு பேர், அவர் பேர் வச்சு பை ஃபாலோட் பை அந்த அவங்க பேர் வந்திருக்கும். ஸோ இப்போ என்ன ஆயிருக்குன்னா, என் பழைய பேரே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரையே மாற்றிக்கிட்டாரு. ஸோ என்ன பேர் புதுசாக வச்சிருக்காரு அப்படின்னா அக்கனேட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏமனோட ஃபோர் வந்து பேரையே மாற்றிட்டார் அக்கனேட்டன்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரு மாதிரி ஏட்டன் ஏட்டன் லால் ஏட்டன் மம்முட்டி ஏட்டன் அப்படின்ற மாதிரி கேரளா சூப்பர் ஸ்டார்ஸ் பேர் மாதிரி இருக்கு இல்லைங்களா. சரி ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடு ஃபுல்லாக பயங்கர கிளர்ச்சி வந்து வெடிச்சிருது. கிட்டத்தட்ட நிறையா கோயில்கள் கட்டப்படுது சன் காடுக்கு. நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஆல்ரெடி இருந்த இடங்கள்லாம் வந்துட்டு இடிச்சிட்டு அதெல்லாம் வந்துட்டு மாற்றி விட்டுட்டு புதுசாக வந்து சன் காடுக்குனே வந்து டெம்பிள்ஸ்லாம் கட்டப்படுது. நிறையா இந்த ப்ரீஸ்ட்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க எல்லாரும் வந்துட்டு யாரெல்லாம் இந்த பேசிக்காக தசாவதாரம் படத்தில் வர மாதிரி தான், நீ விஷ்ணுவா இல்லை சிவனான்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் வரும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து கொல்லப்படுறாங்க. யாரெல்லாம் வந்துட்டு சரி ஓகே நான் இன்னிலேருந்து நான் வந்து ஏட்டன் அவருக்கே நான் பூஜை பண்ணுறேன்னு சொல்கிறவங்களாம் பிடிச்சி கோயிலில் வந்து ப்ரீஸ்டாக போட்டு விட்டுறாங்க. ஃபைனலாக அந்த டாப் ப்ரீஸ்டாக இருப்பாங்கள்ல, அதாவது கடவுளின் ஒரு சீடர்கள் மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே போயிடுறாங்க. எங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுளை பார்த்தது சமம் அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம்லாம் போகுது, எல்லாம் மீறி போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இஜிப்ட் ஃபுல்லாக வந்துட்டு பேங்க்ரப்ட் ஆயிடுது. இப்போ நான் பேங்க்ரப்ட்னு சொல்கிறேன், அந்த காலத்தில் திவால் ஆயிடுதுன்னு சொல்லலாம். எல்லா காசுமே இதில் போட்டு சின்ன பண்ணவாகி ப்ராப்பராக ரன் பண்ணாமல் ஒரு மாதிரி மோசமாயிடுது. இந்த இது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒரு முடிவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இவர் இறந்துடுறா. அப்படி யார் நம்ம அக்கனேட்டன், அதாவது அமினோ ஹெட்டப் ஃபோர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் யார் நம்மளுடைய Nefertiti, அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்றதுக்கு ஒரு மூணு பாசிபிலிட்டி சொல்கிறாங்க, இதெல்லாம் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஒன்று, அவருடைய இறப்புக்கு அப்புறம் Nefertiti பற்றி ப்ராப்பராக எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கொடுக்கப்படல. ஸோ அது ஏன்றதுக்காக தான் அந்த மூணு பாசிபிலிட்டி என்ன நடந்திருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி, நெஃபர்டிட்டியும் அவர் இறந்த உடனே இவங்களும் வந்துட்டு இறந்து போயிருக்கிறாங்க, அதனால தான் இவங்களை பற்றின எந்த ஒரு குறிப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ரெண்டாவது பாசிபிலிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெஃபர்டிட்டியும் இந்த அவன் வேறு அக்கினேட்டனா அக்கினேட்டனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆஹா ஓஹோலாம் எதுவுமே ஆட்சி பண்ணல, ஒரு மாதிரி இந்த மாதிரி கன்னிங்காக தான் இருந்தாங்க, தேவையில்லாத இப்போ கிளர்ச்சியெல்லாம் கிளம்பிச்சு ஒரு மாதிரி அந்த மாதிரி போனதுனால இவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்தவங்க வந்துட்டு இவங்க ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணலையே, பிரச்சனையை தான் பண்ணி வச்சிருக்காங்க, இதே நம்ம போடணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதனால நமக்கு போதிய ஒரு ஒரு இது இல்லை, சான்றிதழ்கள் இல்லை, ஒரு ஒரு பதிவா பதிவாக்கம் இல்லைன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. மூணாவது, Nefertiti வந்து ஒரு ஆம்பளையாக தன்னை வந்து மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மாற்றிட்டு இவங்க வந்துட்டு வேற ஒரு பேரில் வந்து ரூல் பண்ணாங்க, அது வந்துட்டு பதிவாகப்படல, அதாவது பதிவு பண்ணப்படல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மூணு விஷயங்கள் சொல்லுது.
பட் எனிவேஸ், நெஃபர்டிட்டிக்கு அப்புறம் டுட்டகாமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் வந்துட்டு ஆட்சி பண்ணியிருக்காரு. அவரோட அடுத்து அவரோட ஆட்சி தான் வந்து போயிட்டு இருக்கு. அது ஓரளவுக்கு நல்லாவே போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏமன் ஹோட்டேப் டூ அவருடைய கல்லறை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவரோட கல்லறை கண்டுபிடிக்கப்படும் போதே பக்கத்தில் ஒரு சீக்ரெட் வால், அதாவது ஒரு மறைச்சு வைக்கப்பட்ட ஒரு வால், அதாவது ஒரு செவுத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு அன்ஐடென்டிஃபைடு பாடிஸும் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒரு பாடி யாரோட பாடின்னு சொல்கிறாங்கன்னா, இது கண்டிப்பாக நெஃபர்டிட்டியோட பாடி தான் சொல்லிட்டு அடிச்சு சொல்கிறாங்க. ஸோ பெரிய டிபேட்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பியுமே ரெண்டாயிரத்தி பத்தில் இன்னொருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை அது நெஃபர்டிட்டிலாம் கிடையாது, இது வேற யாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள்லாம் போச்சு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த டுட்டகாமன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஸோ அவரோட பாடியும் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த கலரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவரோட டிஎன்ஏ டெஸ்ட்டும் ப்ளஸ் வந்து அந்த நெஃபர்டிட்டி அவங்க டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து பார்க்கும்போது ரெண்டுமே வந்துட்டு சிமிலாரிட்டிஸ் பயங்கரமாக இருந்திருக்கு. இதை வச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணில் இன்னொரு சைடில் ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நெஃபர்டிட்டிக்கும் அமெனோடெப் ஃபோருக்கும் பிறந்த பையன்தான் டுட்டகாமன். ஸோ அதனால தான் ரெண்டு பேருக்கும் டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தொண்ணூத்தெட்டு தானே, ஆமாம், தொண்ணூத்தெட்டு கண்டெடுக்கப்பட்ட பாடி வந்துட்டு டெஃபினட்டாக நெஃபர்டிட்டியோட பாடி தான் சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் டிபேட்டாக தான் போயிட்டு இருக்கு, அது அவங்களா அவங்களான்னு சொல்லிட்டு இனிமே தெரியல. பட் இருந்தாலும் வந்துட்டு பின்னாடி நீங்கள் பார்க்குற இந்த ஒரு சிலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெஃபினட்டாக நெஃபர்டிட்டியோட சிலை தான். அண்ட் ஃபைனலாக வித் that நான் முடிச்சிடுறேன். ஏன் கண்ணு வந்துட்டு ஒரு சைடு வந்து பிளாக்காக விடப்பட்டிருக்குன்னா, இதுக்கும் சில பல பாசிபிலிட்டிலாம் சொல்லப்படுது. ஏன்னா எல்லாமே பாசிபிலிட்டி பாசிபிலிட்டி சொல்கிறேன்னா ஏன்னா எதுக்குமே ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் இல்லை, அதனால. ஸோ ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு பை நேச்சுரலாகவே வந்துட்டு ஒரு கண்ணு தான் தெரியும், இன்னொரு கண்ணு ஒரு மாலை கண்ணு மாதிரி இருக்கும். ஸோ அதை மறைக்கிறதுக்கோசரம் வந்துட்டு இவங்க இவங்களை வந்து அந்த மாதிரி வந்துட்டு காமிக்கணும் அப்படின்றக்காக வந்துட்டு அது வந்து ஒரு ஒரு இடம் வந்துட்டு எம்டி அவுட் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலையை செஞ்ச ஒருத்தர், அது ஸ்கல்ப்சர் அவர் இருப்பா ஊரில் அந்த சிலை செஞ்ச சிலை செஞ்சவர் இருப்பார் இல்லைங்களா. ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நெஃபர்டிட்டி மேலே பெரிய ஒரு அன்பு காதல்லாம் வந்துடுது. ஸோ அந்த லவ்வை போய் நெஃபர்டிட்டி சொல்லும்போது நெஃபர்டிட்டி வந்துட்டு நான் என் புருஷனுக்கு உண்மையாக இருக்கேன்ப்பா, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துருக்குறாங்க. ஸோ அதனால பாரு உண்மையான காதல் உனக்கு தெரியல பாரு, நான் வந்து உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன், ஆனால் நீ வந்து என்னை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் அந்த சிலை செஞ்சவர் வந்து ஒரு கண்ணை வந்துட்டு குருடாக்கி விட்டாரு. என் காதல் உனக்கு தெரியல பாருன்றதுனால வந்துட்டு காதல் அந்த ஒரு கண்ணை வந்து குருடாக்கி விட்டாரு, உனக்கு சரியாக கண்ணு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி. ஸோ இதுதான் அந்த ரீசனாக சொல்கிறாங்க. பட் எனிவேஸ் இன்ன வரைக்கும் அந்த நெஃபர்டிட்டி ஆகட்டும் இல்லை அமெனோடெப் ஆகட்டும், இன்னும் அதுக்கப்புறம் நிறைய பேர்ல இருக்கிறாங்க, அவங்களோட மிஸ்ட்ரி வந்து இன்ன வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு மாதிரி த்ரில்லிங்காகவும் ஜாலியாகவும் தான் வந்து இருக்குது. இதுக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் இன்னும் இதுவும் சொல்கிறாங்க. எஜிப்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு புக் ஆஃப் டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு புக் சொல்கிறாங்க. அது மோஸ்ட் ஆஃப் the Kings வந்துட்டு சாகும்போது அவங்க கூடவே வந்து அந்த புக்கையும் சேர்த்து புதைப்பாங்களாம் அவங்க கூட அந்த கல்லறையில். அப்படி புதைக்கும் போது அவங்களோட ஆஃப்டர் லைஃப் வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு தனி டாபிக், நம்ம அப்புறமா வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி அவ்வளோதான், நெஃபர்டிட்டி பற்றி பார்த்தோம். மேபி நம்ம என்னோட வீடியோவில் வந்து அந்த டொட்டகாமன் பற்றியும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் டொட்டகாமனும், அதை மேபி நம்ம பார்க்கலாம். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.